வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை குறைக்கிற மாதிரியும் சுகர் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியும் எல்லா விதமான நோய் பிரச்சனையும் சரி செய்கிற மாதிரி ஒரு பூண்டு தண்ணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த தண்ணியோட இந்த பூண்டையும் சேர்த்து சாப்பிட்டு வரும்போது கொலஸ்ட்ரால் நல்லா குறையும். பிளட் ப்ரெஷர் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா கூட உங்களுக்கு ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது நல்லா கண்ட்ரோல் வரும். தினமும் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். ஸோ வாங்க, ரொம்ப இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இடிக்கிற கல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் மீடியம் சைஸாக ரெண்டு பல் பூண்டு பல் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நச்சுக்க போகிறோம். ரொம்ப நைஸாலாம் நைக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வந்து நச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நச்சு எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். அந்த கிளாஸில் வந்து நம்ம நச்சு வச்சுருக்க இந்த பூண்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சுடு தண்ணியாக சேர்க்குறேன். இந்த ஒரு கிளாஸ் வந்து எவ்வளோ கொள்ளுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நல்லா பொறுக்கிற அளவு இருக்கணும். கை பொறுக்கிற அளவு சூட்டில் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப கொதிக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன்னு அவசியம் இல்லை. சூடு இருந்தால் மட்டும் போதும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா ஒரு கால் நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுடுதண்ணி ஊற்றிருக்கிறதுனால அந்த பூண்டு வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். அதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து குடிக்க வேண்டியது தான். இதை வந்து ரெகுலராக நம்ம காலைல வெறும் வயிற்றுலையும் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து படுக்க போயில கூட இந்த தண்ணியை குடிக்கலாம். இது வந்து ரெண்டு விதத்தில் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இதே நீங்கள் மொதல் நாள் நைட் வந்து இந்த பூண்டை போட்டு தண்ணியை ஊற்றி மூடி வச்சுட்டு காலையில் குடிச்சிங்கனாலும் அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு விதத்துலையுமே பண்ணிக்கலாம். இப்போ இது குடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உடல் எடை நல்லா கண்ட்ரோலுக்கு வரும், சுகர் லெவலும் கண்ட்ரோலுக்கு வரும். உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு எல்லாத்தையுமே இந்த பூண்டு வந்து எடுத்துரும். அதே சமயம் சளி பிரச்சனை இருந்துச்சுன்னா கூட அதை தீர்க்கக்கூடிய சக்தி வந்து இந்த பூண்டுக்கு இருக்குது. தண்ணி வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் இதோட பெனிஃபிட் பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட் சொல்லிக்கிட்டே போகலாம். நான் வந்து எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பப்பட்டவங்க படித்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு வெயிட் லாஸ் ரெமடி. அதே சமயம் சுகரையும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பையும் வலிச்சு எடுத்துரும். ஏற்கனவே வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நிறைய ரெமடி போட்டிருக்கேன். அதோட இதையும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.